சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
டி ஸ்வேதா, என்னம்மா? ஏட்டி, பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆகுதுல்ல, கிளம்பாம என்ன பண்ணிட்டு இருக்க? அம்மா, இன்னைக்கு அக்காவுக்கு பிறந்த நாள் தானம்மா, நானும் லீவ் போடியம்மா. நாங்கள் ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியே போயிட்டு வரோம்மா. நீயும் லீவ் போட போறியா? அவ லீவ் போட போறான்னு உனக்கு யார் சொன்னது? அவளே காலேஜுக்கு கிளம்பிட்டு கிடக்கா. காலேஜுக்கு போறாளா? அம்மா கீர்த்தி, உனக்கு இந்த Dress அழகா இருக்குடி. Thanks D. எம்மா யார் இது? என் பிள்ளையா இவ்வளோ அழகா இருக்குது? என் கண்ணே பற்றும் போல இருக்கு மக்கா. இன்னைக்கு நீ காலேஜ் போயிட்டு வந்த உடனே உனக்கு சுத்தி போடணும் பாத்துக்க. எம்மா ஏம்மா அழுறிய? இல்ல மக்கா, இப்பதான் நீ பிறந்த மாதிரி இருக்கு. அதுக்குள்ள நெடு நெடுன்னு எவ்வளோ பெருசா வளர்ந்துட்டா. இன்னும் ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷத்துல நம்ம வீட்டை விட்டு நீ போயிருவ. அப்படிலாம் சொல்லாதியம்மா, எனக்கும் கஷ்டமா இருக்கு. நான் எங்கேயும் போக மாட்டேன், உங்க கூடயே தான் இருப்பேன். அப்படிலாம் சொல்லக்கூடாது மக்கா. என்னைக்குனாலும் பொண்ணா பிறந்தவே இன்னொரு குடும்பத்துக்கு போய் வாழ தான் வேணும். ஏம்மா நல்ல நாள் அதுமா எதுக்கு அக்காவை அழ வச்சுட்டு இருக்கிய? அழாத மக்கா, அம்மா கண்ணை தொடச்சிட்டேன். என்னைக்குமே நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருவேன்லாம் சொல்லாதியம்மா, எனக்கு கஷ்டமா இருக்கு. சரி மக்கா, அம்மா சொல்ல மாட்டேன், அழுவாதம்மா. அழாத கண்ணத்தோட. பரவாயில்லையே மக்கா, நான் கூட எப்படியும் ஆஃப் சாரி உடுக்க என்ன தான் கூப்பிடுவேன்னு நினச்சேன். நீயாவே உடுத்துட்டா? ஆமாம்மா, சேலை உடுக்க தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இதெல்லாம் நான் உடுத்துருவேன். Keerthi, happy birthday D. Thanks D. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மக்கா. தேங்க்ஸ்மா. சரிம்மா, காலேஜுக்கு நேரம் ஆயிட்டுலாம் கிளம்பு. ஆட்டுமா. ஏட்டி பெரிய பொண்ணு, நீ எதுக்கு அப்படி மரத்தில் சாஞ்ச மாதிரி கிடக்க? ஆ, ஆசையா இருக்குக்கா, அதான். அது ஒன்றும் இல்லை வனிதா, பெரிய பொண்ணுக்கு வேலை செஞ்சு குறுக்கு பிடிச்சிக்கிட்டான். அதனால தான் அந்த மரத்தில் சாஞ்ச மாதிரி உட்காந்துருக்கா. அவளுக்கு குறுக்கு பிடிச்சும் வாய் கொழுப்பு மட்டும் குறையில பார்த்துக்கிடுங்கக்கா. ஏன் குறுக்குக்கும் வாய்க்கும் ஏதாவது கனெக்ஷன் போகுதா? ஆமாம், பைப்பு கனெக்ஷன் போகுது. ஏட்டி, அப்படி குறுக்கு பிடிக்கிற அளவுக்கு என்ன வேலை செஞ்சா நீ? அது எங்கள் தாய் கிழவி இருக்குல்ல, அது வீடு பெருக்க சொல்லிச்சா, ரொம்ப நாள் வேலை செய்யாமல் குமிஞ்சம் பார்த்துக்க பிடிச்சிக்கிட்டு. அதானு பார்த்தேன், நான் கூட ஏதோ நிறைய வேலை செஞ்சுட்டியோன்னுலாம் நினச்சிட்டேன். ஆமாம், அந்த ஆளை அவள் அப்படியே வேலை செஞ்சு தள்ளிடுவா. ஏ கீர்த்தி, ஆஃப் சாரியில் அழகாக இருக்கே. தேங்க்ஸ்க்கா. ஏம்மா இன்னைக்கு காலேஜ் போகலையா? போகிறேன் தே. எதுவும் விசேஷமாம்மா ஆஃப் சாரிலாம் கட்டிட்டு போறா? ஆமா தே, இன்னைக்கு என் பிறந்த நாள். பிறந்த நாளா? போடு, அப்போ இன்னைக்கு கறிச்சோறு தான். அப்போ சாப்பாட்டுக்கு உங்கள் வீட்டுக்கு வந்துடலாம் இன்னைக்கு, அப்படிதானம்மா? உங்களுக்கு இல்லாமலா தே? வாங்க, பிரியாணி என்ன என்ன வேணாலும் செஞ்சு தரேன். சும்மாதாம்மா கேட்டோம், நீ சொன்னதே மனசு நிறைஞ்சிட்டு. ஏக்கோ, நான்லாம் ஒன்றும் சும்மா கேட்கல, பார்த்துக்கிடுங்க. ஆமாம் ஆமாம், நானும் தான். சரி தே, உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்க, நான் வாங்கி தரேன். கேக் ஒன்றும் வெட்டலை, அம்மா சாயங்காலம் வந்து வெட்டிக்கிடலான்னு சொல்லிட்டாவ. இன்னைக்கு பிறந்த நாள்ல மக்கா, இன்னைக்குமா காலேஜ் போகணும். தங்கச்சி அம்மையை கூட்டிட்டு எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாம்லம்மா? அப்படிதான் தே நானும் நினச்சேன். இன்னைக்கு வேற ஒரு பரீட்சை இருக்கு, அதுக்கு லீவ் போட்டால் வேற மேம் திட்டுவாவ, அதனால தான் கிளம்பிட்டேன். சரிம்மா சரிம்மா. ஆஃப் சாரியை போட்டுட்டு பஸ்ஸில் போயிருவியா மக்கா? நான் வேணா கொண்டு வந்து விட்டுட்டா? இல்லை தே, உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம், நான் போயிடுவேன். லித்தியா கூட வரா, நாங்கள் ரெண்டு பேரும் போயிடுவோம். சரி மக்கா, பார்த்து பத்திரமா போங்க என்ன. ஆ சரி தே.
நல்ல புள்ள, பாவம் சின்ன வயசுல இருந்து அப்பா இல்லாமல் வளர்ந்த புள்ள. ஆமாக்கா, எல்லார்கிட்டையும் நல்லா பேசுவா. கீர்த்தி, இன்னைக்கு தான் நீ லட்சணமாக இருக்க. ஏண்டி மற்ற நாள்லாம் நான் எப்படி இருப்பேன்? உண்மையாகவே இன்னைக்கு தாண்டி பொண்ணு மாதிரி இருக்க. ஐயடா கீர்த்தி அக்கா, எதுக்கு ஆஃப் சாரி உடுத்திருக்கிய? இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள் குட்டி. ஹாப்பி பர்த்டேக்கா. Thanks D குட்டி. சாக்லேட்டு. சாயந்தரம் வீட்டுக்கு வா, அக்கா தாரேன் என்னம்மா? சரிக்கா. என்ன அவளுக்கு மட்டும் சாக்லேட் தாரேன்னு சொல்லியா? எனக்கு உனக்கு இல்லாமலாட்டி உனக்கு ஸ்பெஷல். ஆஹா சரி, இன்னைக்கு என்ன பிளான்? ஒரு பிளானும் இல்லை, காலேஜுக்கு வர்றது தான். போய் சொல்லாதட்டி, இந்நேரம் அண்ணனும் நீயும் சேர்ந்து ஏதாவது பிளான் வச்சிருப்பியலே. போட்டி நீ வேற. நேற்று சாயந்தரம் கூப்பிட்டேன் பார்த்துக்க, ஃபோன் எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நானும் நைட்டு வரைக்கும் பார்த்தேன், ஒரு மெசேஜும் பண்ணல. காலையில் ஒரு மெசேஜ் கால் எதுவுமே இல்லை. இன்னைக்கு என் பிறந்த நாள்னு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு கூட தெரியல எனக்கு. ஒருவேளை அண்ணன் ஏதாவது சர்ப்ரைஸாக பண்ணலான்னு காத்திருக்காவளோ? என்னத்த சர்ப்ரைஸோ? என்னாச்சு? விஜய் வந்திருக்கான்டே. ஐயோ, பஸ் ஸ்டாண்டில் எல்லாரும் இருக்காவளே, பேசிடக்கூடாது பேசக்கூடாது பேசக்கூடாது. கடவுளே கடவுளே கடவுளே. அப்பாடி, இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்குது. நானும் பைக்கை நிறுத்தி பேசிடுவாவளோன்னு நினச்சேன். இத்தனை பிள்ளைகள் இருக்கு, எப்படிட்டி நான் பேச? என்ன செய்யுதுன்னு வேற தெரியலையே. நீ ஏதாவது கடைக்கு பொருள் வாங்க மாதிரி போய் பேசிட்டு வரியா? இல்லட்டி பஸ் ஏறும்போது அப்புறம் நான் வர லேட் ஆகிட்டேன்னா பிள்ளையெல்லாம் அக்கா பஸ்லேயே ஏறலன்னு சொல்லி கொடுத்துரும். நான் அங்கே போய் காலேஜுக்கு முன்னே நின்று பேசிக்கிறேன். ஏ பஸ் வந்துருச்சு, வாங்க வாங்க, சீக்கிரம் ஓடல, இடம் கிடைக்காது. பஸ் வந்துட்டுடி.
என்ன லூசு, என்னை பார்த்து சிரிச்சுட்டே இருக்க?
ஏன் ஆளை பார்த்து நான் சிரிக்கிறேன், உனக்கு என்ன?
எப்பா நீ எவ்வளோ நேரம்னாலும் என்னை பார்த்து சிரிடே.
<laughs> சரி சார், எனக்கு நிறையா சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னீங்க, கடைசியில் பார்த்தா கோயிலுக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க.
மேடம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சரிங்களா? இன்னைக்கு பிறந்த நாள், முதல்ல கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கிடுவோம்.
சரிங்க சார்.
லூசு, வா போலாம் உள்ள. அட நட, உள்ள போவோம்.
ஆ
உன்னாலதா உன்னாலதா உதிர்ந்து போச்சு வெக்கம்.
கண்ணாலதான் கையாலதான் கலந்துக்கிட்டா சொர்க்கம்.
நான் இருந்த சாமி நோம்பினிலே மாட்டிக்கிட்டு இப்போ வம்பினிலே நானே மருதாணி பூசவா, நீயே அடையாளம் போடவா.
வா, நம்ம போய் சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம் வாங்கிட்டு வருவோம்.
இரு இரு, ஏன் அவசரப்படியா? வச்சு விடு.
<laughs> இதே எங்க இருந்து லூசு எடுத்துட்டு வந்தா?
கோயிலுக்குள்ளே வந்தோம்ல, அந்த தூண் பக்கத்தில் இருந்துச்சு.